ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC group 4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கேள்வி 558, எதிர்ச்சொல் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? எதிர்ச்சொல் வேற்றுமை. வேற்றுமைக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 558க்கான பதில் ஆப்ஷன் பி, வேற்றுமைக்கான எதிர்ச்சொல் ஒற்றுமை. பி தான் கரெக்டு. கேள்வி 559, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இதில் உள்ளே இதுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது உள்ளே அப்படின்றதுக்கான எதிர்ச்சொல் வெளியே. 559க்கான பதில் ஆப்ஷன் ஏ வெளியே. கேள்வி 560, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும் கொடுத்துருக்காங்க. இதில் உவத்தல், இந்த உவத்தலுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா காய்த்தல்னு அர்த்தம். ஏ தான் கரெக்டு. கேள்வி 561, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இதில் உண்டு, இந்த உண்டுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இல்லைன்னு அர்த்தம். உண்டுக்கான எதிர்ச்சொல் ஆப்ஷன் சி இல்லை. கேள்வி 562, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். பன்மை, இந்த பன்மைக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா ஒருமைன்னு அர்த்தம். பி தான் கரெக்டு. கேள்வி 563, எளிது, இந்த எளிதுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா அரிதுன்னு அர்த்தம். சி தான் கரெக்டு. கேள்வி 564, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இதில் ஆண்டு என்பது என்ன? ஆண்டு இதுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஈண்டுன்னு அர்த்தம். சி தான் கரெக்டு. 564க்கான பதில் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கேள்வி 565, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். தாழ்வு, இந்த தாழ்வுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது தாழ்வுக்கான எதிர்ச்சொல் உயர்வு. டி தான் கரெக்டு. கேள்வி 566, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இந்த எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும்ல 566க்கான பதில் ஆப்ஷன் ஏ உருவம். உருவத்துக்கான எதிர்ச்சொல் அருவம்னு அர்த்தம். 567, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். செல்வன், இந்த செல்வனுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆப்ஷன் பி வறியவன். செல்வனுக்கான எதிர்ச்சொல் வறியவன். பி தான் கரெக்டு. 568, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இதில் எதிர்ச்சொல்லை சுபம், இந்த சுபம்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது சுபம்கான எதிர்ச்சொல் சோகம் அப்படின்னு அர்த்தம். சுபம்னா சந்தோஷம், சோகம்னா வருத்தம். கேள்வி 569, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். செம்மை, இந்த செம்மைக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கொடுமைன்னு அர்த்தம். டி தான் கரெக்டு.
கேள்வி 570, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். தக்கன. இந்த தக்கன அப்படின்றதுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா தகாதன. ஏ தான் கரெக்டு. கேள்வி 571, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். சுருக்கு. இந்த சுருக்குக்கான எதிர்ச்சொல் என்ன? விரி. பி தான் கரெக்டு. 572, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். செங்கோல். இந்த செங்கோலுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது செங்கோலுக்கான எதிர்ச்சொல் கொடுங்கோல். டி தான், சி தான் கரெக்டு. 572க்கான பதில் ஆப்ஷன் சி. செங்கோல்னா நல்ல வளமான ஆட்சி, கொடுங்கோல்னா வளமற்ற கொடுமைப்படுத்துகின்ற ஆட்சி. 573, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இதில் நினைவு. இந்த நினைவுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 573க்கான பதில் ஆப்ஷன் ஏ மறதி. ஏ தான் கரெக்டு. 574, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும்ல கொடுக்கல். இந்த கொடுக்கலுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 574க்கான பதில் ஆப்ஷன் ஏ வாங்கல். ஏ தான் கரெக்டு. 575, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இதில் வரவு. இந்த வரவுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது செலவு. ஏ தான் கரெக்டு. 577, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இழிவு. இந்த இழிவுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 577க்கான பதில் ஆப்ஷன் பி உயர்வு. பி தான் கரெக்டு. 578, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். சுகம். இந்த சுகத்துக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது துக்கம். ஏ தான் கரெக்டு. 579, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். காலை. இந்த காலைக்கான எதிர்ச்சொல் என்ன? காலைக்கான எதிர்ச்சொல் மாலை. டி தான் கரெக்டு. கேள்வி 580, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். பிடி. இந்த பிடிக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது விடுன்னு அர்த்தம். சி தான் கரெக்டு. 581, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். தொடக்கம். இந்த தொடக்கத்துக்கான எதிர்ச்சொல் என்ன? முடிவு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 582, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். தோற்றம். இந்த தோற்றத்துக்கான பதில் என்ன அப்படின்னா 582க்கான பதில் மறைவு. ஏ தான் கரெக்டு. 583, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். பகைவன். இந்த பகைவனுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா நண்பன் அர்த்தம். இது தான் கரெக்டு. கேள்வி 584, எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். விரைவு. இந்த விரைவுக்கான எதிர்ச்சொல் தாமதம். சி தான் கரெக்டு.
எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இணக்கம். இந்த இணக்கணத்துக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா பிணக்கம்னு அர்த்தம். பி தான் கரெக்டு. 586 எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இகழ். இந்த இகழுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா புகழ். ஏ தான் கரெக்டு. 587 எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். நல்வினை. இந்த நல்வினைக்கான எதிர்ச்சொல் தீவினை. டி தான் கரெக்டு. 588 எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். புதுமை. இந்த புதுமைக்கான எதிர்ச்சொல் பழைமை. 588க்கான பதில் ஆப்ஷன் சி, புதுமைக்கான எதிர்ச்சொல் பழமை. கேள்வி 589 எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். நட்பு. இந்த நட்புக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா 589க்கான பதில் ஆப்ஷன் பி, நட்புக்கான எதிர்ச்சொல் பகை. பி தான் கரெக்டு. 590 எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். முதன்மை. இந்த முதன்மைக்கான எதிர்ச்சொல் என்ன? 590க்கான பதில் ஆப்ஷன் ஏ, முதன்மைக்கான எதிர்ச்சொல் இறுதி. ஏ தான் கரெக்டு. இதோட இன்னைக்கான இலக்கண பகுதியில் எதிர்ச்சொல் பார்த்துருக்கோம்.